இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் தருகின்ற சமாதானமும் சந்தோஷமும் உங்கள் வாழ்க்கையிலே எப்பொழுதும் காணப்படுவதாக. அல்லேலூயா. இப்ப எல்லாம் நிறைய பேர் பைபிள் வாங்குறீங்க, அப்படித்தானே? ஸோ நான் கடந்த ஒரு மாதமாக நிறைய பேருக்கு நான் பைபிள் கொடுத்துருக்குறேன். வாசிக்கிறீங்களா? ஸோ இன்னைக்கு பைபிளை குறித்து தான் உங்கள் மத்தியிலே சில காரியங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஆர்வமாக நிறைய பேர் பைபிள் வாங்கியிருக்கீங்க. இன்றைக்கும் நிறைய பைபிள் கொண்டு வந்திருக்கேன். ஒரு பதினெட்டு பைபிள் கொண்டு வந்திருக்கிறேன். கேட்டிருந்தாங்க. பைபிளை குறித்ததான சில முக்கியமான கருத்துக்களையும் எப்படி வேதத்தை வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும் என்பதையும் சுருக்கமாக உங்கள் மத்தியிலே இன்றைக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர் ஜனாதிபதியாக இருக்கிறதுக்கு முன்னாடி ஆசிரியராக வேலை பார்த்தார். அவர் ஆசிரியராக வேலை பார்த்த பொழுது ஒரு மாணவன் வந்து கேட்டானா, சார், என் வாழ்க்கையில் நான் யாரை வந்து மாடலாக மாதிரியாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டானா. அப்போ அவர் அவனை லைப்ரரி கூட்டிகிட்டு போனாராம். கூட்டிகிட்டு போய் ஒரு பைபிளை எடுத்து கையில் கொடுத்து, இயேசு கிறிஸ்துவை உன்னுடைய மாதிரியாக வைத்துக்கொள், இந்த வேத புத்தகத்தை வாசி, உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். வேதம் அவ்வளவு முக்கியமானது. பிரபலமான ஊழியக்காரர் டாக்டர் பில்லி கிரஹாம் அவற்றை வந்து ஒரு தடவை நிருபர்கள் கேட்டாங்களாம், பிரஸ்மன், நீங்கள் புகழ்பெற்ற ஊழியக்காரர், உலகத்தில் பல நாடுகளுக்கு சென்று பிரசங்கம் பண்ணியிருக்கீங்க, ஒருவேளை உங்களுக்கு இயேசு கிறிஸ்து கடவுள் இன்னொரு வாய்ப்பை கொடுத்தால், இன்னொரு வாழ்க்கை கொடுத்தால் என்னவாக விரும்புவீர்கள், இதே மாதிரி ஊழியம் செய்வீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அவர் உடனே சொன்னாராம், அப்படி ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் எனக்கு கொடுத்தால் இந்த ஊழி இந்த வாழ்க்கையில் நான் நிறைய நேரம் பிரசங்கத்துக்கு செலவழிச்சிட்டேன், ஆனால் இன்னொரு வாழ்க்கை கொடுத்தாருன்னா நான் ரொம்ப நேரம் வேதத்தை தியானிப்பதற்கு செலவிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். வேதம் நம்முடைய வாழ்க்கையிலே முக்கியமானது.
கிருபையாக உங்களுடைய கரங்களிலே வேத புத்தகம் உண்டு. தேவனுடைய வார்த்தை தான் வேதாகமம். அது என்னுடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும், வெளிச்சம் கொடுக்கும், எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும். எனவே நான் வேதத்தை தினமும் வாசிக்க வேண்டும். நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் நூத்தி ஐந்தாவது வசனம் என்ன சொல்லுது?
உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது.
ம் ஆமென். தீபமாக வெளிச்சமாக இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? சரியான பாதையில் என் வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்வதற்கு கடவுளுடைய வார்த்தைகள் அடங்கிய வேத புத்தகம் எனக்கு உதவி செய்யும். இந்த பைபிள்ல மொத்தம் எத்தனை புஸ்தகங்கள் இருக்கு? இப்படி கேள்வியெல்லாம் கேட்காதீங்க, சொல்லுங்க. அறுபத்தி நாலா அறுபத்தஞ்சா? ம் சத்தமாக சொல்லுங்க, கான்ஃபிடண்ட்டாக சொல்லுங்க. அறுபத்தி ஆறு புஸ்தகம். சங்கீதம் பத்தொன்பது பத்து வாசிங்களேன். அவைகள்
என் முழு இருதயத்தோடும் உம்மைத் தேடுகிறேன். என்னை உமது கற்பனைகளை விட்டு வழிதவரவிடாதேயும்.
சங்கீதம் பத்தொன்பது பத்து தானே?
அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும்பொன்னிலும்
வாசிங்க தம்பி, நீங்கள் வாசிங்க கரெக்டு.
விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரமுள்ளதாய் இருக்கிறது.
ம் அவைகள் ஆண்டவருடைய வார்த்தைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும். பெண்கள் பொதுவாக கோல்டை விரும்புவாங்க இல்லையா? அதை காட்டிலும் விரும்பப்படத்தக்கது கடவுளுடைய வார்த்தைகள்னு போட்டிருக்கு. விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரம் உள்ளதாய் இருக்கிறது. அதாவது தேன், தேனீக்கள் பல பூக்களிலிருந்து தேனை சேகரித்து தேன் கூட்டில் சேமித்து வைக்கும். பல பூக்களிலிருந்து அந்த தேனை எடுத்துக்கொண்டு வரும். வேதாகமம் தேன்கூடு போன்றது. நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வானத்திலிருந்து தேனை கொண்டு வந்து பைபிளில் சேமித்து வைத்திருக்கிறார்கள். பழைய ஏற்பாட்டில் எத்தனை புத்தகம் இருக்கு? அது தெரியாதுல்ல, சொல்லுங்க. முப்பத்தி ஆறு. அங்க பாருங்க, சத்தமா வேற சொல்றாங்க. வெரி குட், பரவாயில்ல, வாழ்த்துக்கள். முப்பத்தி ஒன்பது. புதிய ஏற்பாட்டில் இருபத்தி ஏழு புஸ்தகங்கள் உண்டு.
மொத்தம் பழைய ஏற்பாட்டில் முப்பத்தி ரெண்டு ஆசிரியர்கள், புதிய ஏற்பாட்டில் எட்டு ஆசிரியர்கள் பல்வேறு காலகட்டங்களில் சூழ்நிலைகளில் இந்த புஸ்தகத்தை எழுதினார்கள். சிலரை தவிர இந்த புஸ்தகத்தை எழுதினவர்கள் ஆத்தர்ஸ் ஒருவரை ஒருவர் பார்த்தது கிடையாது. ஆனால் நோக்கம், செய்தி ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஒருவர் எழுதியதை மற்றவர் பார்த்தது கிடையாது. மாறுபட்ட கருத்துக்கள் இல்லை. ஒரே நோக்கம், தேவ திட்டம், மீட்பின் திட்டம். அதான் வேத புத்தகத்திலே காணப்படுகின்றது. இயேசு கிறிஸ்து இந்த மனுக்குலத்தை மீட்க வருவார். அதான் வேதம் சொல்லுகின்ற கருத்து. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான்லாம் இயேசு வந்திருக்கிறார், அதை குறித்து சொல்லியிருப்பார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் இயேசு கிறிஸ்து மீண்டும் வருவார், அதான் முக்கியமானது. இந்த வேதாகம ஆசிரியர்கள்லாம் சில பேர் யோசிக்கிறாங்க, இன்னைக்கு பிரசங்கியார் ஹிஸ்ட்ரி நடத்துகிறார் அப்படின்ட்டு. கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க, நீங்கள்லாம் பைபிள்லாம் ஆவலாக வாசிக்கிறீங்களே, அதுக்கப்புறம் கடைசியில் எப்படின்னு சொல்கிறேன் நான். அதாவது இந்த வேதாகமத்தை பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசையோடு எழுதின ஆசிரியர்கள் எங்கே இருந்து எழுதுனாங்கன்னு தெரிந்து கொள்வது நல்லது. சிலரை நாம் அறிந்து கொள்ள முடியும். மோசே வனாந்தரத்திலே இருந்து எழுதினார். எரேமியா பாழடைந்த குகையில் அமர்ந்து எழுதினார். தானியேல் அரண்மனையிலிருந்து எழுதினார். தாவீது போர்க்காலங்களில் காடுகளில் மலைகளில் சில சங்கீதங்களை எழுதினார். சாலமோன் ராஜா அமைதி நிலவிய போது நல்ல சூழ்நிலையில் அமர்ந்து எழுதினார். யோவான் ஆண்டவருடைய சீஷன் பத்மோ தீவில் சிறைபிடிக்கப்பட்ட போது எழுதினார். லூக்கா சுவிசேஷம், அவர் ஒரு மருத்துவர், ரோம் நகரத்திலிருந்து எழுதினார். பவுல் சில கடிதங்களை பணித்தளத்திலிருந்து, சில கடிதங்களை சிறைச்சாலையிலிருந்து எழுதினார். எப்படி இதையெல்லாம் அவர்கள் எழுதினார்கள்? வாசிங்க. இரண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று. இரண்டு பேதுரு ஒன்று இருபது இருபத்தி ஒன்று.
வேதத்திலுள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றமான பொருளை உடையதாயிராதென்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது.
ம் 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 ம்
தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷருடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை.
ம் ம்
தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள்.
பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு எழுதினார்கள். The inspired by the Holy Spirit. மனிதர்கள் மூலமாக ஆண்டவர் இந்த வார்த்தைகளை எனக்கும் உங்களுக்கும் கொடுத்திருக்கிறார். இன்னொரு வசனம் வாசிங்க. இரண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு.
வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது.
ம் ம்
தேவனுடைய மனுஷன் கேடுள்ளவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனமுள்ளவைகளாயிருக்கிறது.
ம் பிரயோஜனம் உள்ளவைகள். ஆண்டவர் ஆவியானவரால் எழுதப்பட்டவைகள். பல நிலைகளில் நாம் வாழ்வதற்கு ஒத்தாசையாக, உதவியாக, ஆலோசனை கொடுப்பதாக இந்த தேவனுடைய வார்த்தைகள் இருக்கிறது. அதனால தான் நம்ம தினமும் அந்த வேத வார்த்தைகளை வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும், உட்கொள்ள வேண்டும். சரி, இந்த பைபிள் அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சு? பைபிள்னா என்ன? பிப்லியான் அப்படின்றது கிரேக்க வார்த்தை. பிப்லியா அப்படின்னா புஸ்தகம்னு சொல்லி கிரேக்க மொழியில அர்த்தம். வேதாகமம் லத்தீன் மொழியில மொழி மொழிபெயர்க்கப்பட்ட பொழுது பிப்லியா அப்படின்னு சொல்லி தான் அந்த கிரேக்க வார்த்தையை தான் அளிக்கப்பட்டது, அழைக்கப்பட்டது. ஸோ இந்த பதத்தை அடிப்படையாக கொண்டே தான் பிப்லியா அப்படின்ற வார்த்தை இங்கிலீஷில் பைபிள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டது. ரைட். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் எத்தனை வருடங்கள் இந்த வேத புத்தகம் எழுதுவதற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது? பழைய ஏற்பாடு கிமு நானூறில் ஆரம்பித்து கிமு ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் எழுதப்பட்டது, மல்கியா வரைக்கும். புதிய ஏற்பாடு மத்தேயிலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் கிபி நாற்பத்தி எட்டுலேருந்து கிபி நூறுக்குள்ளே எழுதப்பட்டது. தோராயமாக இந்த வேத புத்தகம் எழுதப்பட்ட ஆண்டுகள் ஆயிரத்தி அறுநூறு. பழைய ஏற்பாடு எந்த மொழியில் எழுதப்பட்டது? தமிழ்லையா? எபிரேய மொழியில் எழுதப்பட்டது. புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியில் எழுதப்பட்டது. சில பகுதிகள் அரமைக் மொழியில் எழுதப்பட்டது. அரமைக் மொழி என்பது எபிரேய லாங்குவேஜினுடைய ஒரு கலோக்கியல் லாங்குவேஜ். இயேசு கிறிஸ்து உயிரோடு இருந்த பொழுது இந்த மொழியில் தான் அவர் பேசினார். சரி, இன்னும் ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன். பழைய ஏற்பாட்டில் முப்பத்தொம்போது புஸ்தகம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அதை வந்து நாலு பிரிவுகளாக பிரித்திருக்கிறார்கள், தெரிந்து கொள்ளுங்கள். ஆதியாகமத்திலிருந்து உபாகமம் வரைக்கும் ஆகமங்கள் ஐந்து புத்தகங்கள் மோசேயின் ஆகமங்கள் என்று அழைக்கப்படும் சட்ட புத்தகங்கள். முழுவதுமாக எப்படி வாழ வேண்டும் என்பதை குறித்த குறிப்புகளை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் யோசுவாலிருந்து எஸ்தர் புஸ்தகம் வரைக்கும் பனிரெண்டு புத்தகங்கள் இஸ்ரவேல் மக்களின் வரலாறு சரித்திரத்தை நாம் பார்க்க முடியும். யோபுலிருந்து உன்னத பாட்டு வரைக்கும் ஐந்து புத்தகங்கள் ஞான புத்தகங்கள் கவிதையாக எழுதப்பட்டது, இலக்கிய புஸ்தகங்கள். ஏசாயாலிருந்து மல்கியா வரைக்கும் பதினேழு புத்தகங்கள் தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் என்று சொல்லுவார்கள், புக்ஸ் ஆஃப் ப்ராஃபஸி. அதில் ஏசாயாலிருந்து தானியேல் வரைக்கும் மேஜர் ப்ராஃபிட், பெரிய தீர்க்கதரிசிகள். ஓசியாலிருந்து மல்கியா வரைக்கும் மைனர் ப்ராஃபிட்ஸ், சிறிய தீர்க்கதரிசிகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
புதிய ஏற்பாட்டில் இருபத்தேழு புஸ்தகங்களை ஐந்து பிரிவுகளாக பிரித்திருக்கிறார்கள். மத்தேயிலிருந்து யோவான் வரைக்கும் நாலு புஸ்தகங்கள் சுவிசேஷ புத்தகங்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு, அவர் வளர்ந்தது, போதனைகள், மரணம், உயிர்த்தெழுதல், உபதேசங்கள் இவைகள் இருக்கும். அப்போஸ்தல நடபடிகள் சபை வரலாற்று முழுவதுமாக எழுதப்பட்டிருக்கும். ரோமர்லேருந்து எபிரேயர் வரைக்கும் பதினான்கு கடிதங்கள், தனிப்பட்ட கடிதங்கள் சபை மக்களுக்கு, விசுவாசிகளுக்கு எழுதப்பட்டது. யாக்கோபுல யூதா வரைக்கும் ஏழு புத்தகங்கள் பொதுவான நிருபங்கள். கடைசியில வெளிப்படுத்தின விசேஷம், தீர்க்க தரிசன புஸ்தகம், குறிப்பாக இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகையை குறித்து எழுதப்பட்டிருக்கும். ரைட். இந்த பழைய ஏற்பாடு இன்னைக்கு வரைக்கும் எழுநூறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. புதிய ஏற்பாடு ஐயாயிரம் மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்த நான்கு காஸ்பல் அது மட்டும் தனியாக ஆயிரம் மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. உலகத்திலே வேற எந்த புஸ்தகமும் இந்த அளவிற்கு மொழிபெயர்க்கப்பட்டது கிடையாது. சரி, இன்னும் நிறைய இருக்குது, நேரம் இல்லை. ரைட். வேதத்தை நாம் தினமும் வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தப்படுகிறோம். தினமும் வாசிப்பதினால் ஆண்டவர் நம்மோடு பேசுவதையும், ஆண்டவர் அந்த நாளுக்குரிய பலனையும் வழிநடத்துதலையும் ஆலோசனைகளையும் பலனையும் கொடுப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். எத்தனை பேர் டெய்லி காலையில ஒரு பதினஞ்சு நிமிடமாவது பைபிள் வாசிக்கிறீங்க? சொல்லுங்க. என்னைய மாதிரி கை தூக்கி காமிங்க. எத்தனை பேர் காலையில ஒரு நல்லா தூக்குங்க, பதினைந்து நிமிடமாவது பைபிள் வாசிக்கிறீங்க அல்லது மாலையில? Very good. சரி, பைபிள் தினமும் வாசிங்க. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வரோம், சமாதானத்தை கொண்டு வரோம், தெளிவை கொண்டு வரோம். வேதத்தை எப்படி நாம் தியானிக்க வேண்டும்? நான் ஏற்கனவே சில காரியங்களை சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு வேறு சில காரியங்களை நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆஸ்பெக்ட்ஸ் அப்படின்னா என்ன? ஏஎஸ்பிஇசிடிஎஸ், ஆஸ்பெக்ட்ஸ், அம்சங்கள். ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு சென்டென்ஸை நான் சொல்ல போகிறேன். How should we meditate the Bible? விரும்புகிறவர்கள் குறித்து கொள்ளலாம். நல்லா தான் சொல்லுவேன், கண்டிப்பெல்லாம் இல்லை. Choice. Aspects. A, about God. நான் வாசிக்கின்ற பகுதி தேவனை பற்றி, கடவுளை பற்றி என்ன சொல்லப்பட்டுள்ளது? ஆண்டவரை பற்றி ஏதாவது புதிதான செய்தி உண்டா? Anything about God. A. இரண்டாவது S. S stands for sin, பாவம். பாவத்தை குறித்து நான் வாசிக்கின்ற பகுதியிலே செய்தி உண்டா? நான் விட வேண்டிய பாவம் அதிலே காணப்படுகிறதா? வார்னிங், எச்சரிப்பு உள்ளதா? சின். மூன்றாவது ஏஎஸ்பி, ப்ராமிஸ், வாக்குத்தத்தம். நான் வாசிக்கிற பகுதியில் நான் உரிமை பாராட்டுவதற்கு வாக்குத்தத்தம் உண்டா? நான் பற்றி கொள்ள வேண்டிய, நம்ப வேண்டிய, எனக்கென்று எடுத்துக்கொள்ள வேண்டிய வாக்குத்தத்தம் இன்றைக்கு உண்டா? சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு வாசிக்கிறீங்க, அதில் எட்டாம் வசனம் என்ன சொல்லுது? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அப்போ காலையில் ஆண்டவர் இது என்னோடு பேசுகிறார், வாக்குத்தத்தம். என்னுடைய ரெகுலர் ரீடிங்கில் மீகா ஏழு பதினஞ்சு என்ன சொல்லுது? உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். பயந்து போய் உட்காந்துருப்பீங்க, இந்த காரியம் நடக்குமா நடக்காதான்ட்டு. அப்போ ஆண்டவர் நம்மோடு பேசுவார், கவலைப்படாதப்பா, உன்னை நான் நடத்துவேன். இந்த மாதிரி நான் வாசிக்கின்ற பகுதியில் ஏதாவது வாக்குத்தத்தங்கள் உண்டா? E E stands for example. நான் பின்பற்ற வேண்டிய மாதிரிகள் இன்றைக்கு நான் வாசிக்கிற பகுதியிலே உண்டா? Is there any example I should follow? நான் தனி கவனம் செலுத்த வேண்டிய காரியம் உண்டா? ஒரு சம்பவமாக இருக்கும், ஒரு போதனையாக இருக்கும், ஒரு உவமையாக இருக்கலாம். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்தில் முதல் பத்து வசனங்களில் சகேயுவை குறித்து பார்க்குறோம். நம்மளுக்கு நல்லாவே தெரியும், இயேசுவை சந்தித்த பொழுது சகேயு, நான் என்னுடைய பாவத்தை எல்லாம் விட்டு விடுகிறேன், அநியாயமாக வாங்கினதெல்லாம் திருப்பி கொடுத்து விடுகிறேன். அவனுக்குள்ள ஒரு மனமாற்றம், உள்ளான மாற்றம் ஏற்படும். அதுக்கு ஒரு மாதிரி அவன் என்ன காமிச்சிருப்பான்? நான் செஞ்ச பாவத்தை இனிமே செய்ய மாட்டேன், மரத்திலிருந்து இறங்கி இருப்பான். அப்போ இந்த மாதிரி எக்ஸாம்பிள் எனக்கு இருக்கா? இதை நான் பின்பற்ற வேண்டுமா? ஏதாவது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நான் செய்திருக்கிறேனா? அப்போ ஆவியானவர் உணர்த்தும் பொழுது I should leave it, அதை நான் விட்டுவிட வேண்டும். Example. C C for command. What is the command that I need to obey? கட்டளை. இந்த பகுதியில் ஆண்டவர் நான் கீழ்ப்படியணும்னு சொல்லி ஏதாவது கட்டளை கொடுத்திருக்கிறாரா?
வேதத்தை உன்னிப்பாய் படிக்கின்ற பொழுது ஆண்டவர் உணர்த்துவார். சில கட்டளைகள் இருக்கும், ஆணித்தரமாய் ஆண்டவர் சொல்லியிருப்பார். நல்லா கவனிங்க, வேதத்தில் கட்டளைகளும் உண்டு, ஆலோசனைகளும் உண்டு. கட்டளைகள் கண்டிப்பாய் நான் அதை கீழ்ப்படிய வேண்டும். அப்போ ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார். Aspect T T stands for teaching. What is the teaching message I can get from this passage? இந்த பகுதியிலே நான் கற்றுக்கொள்ள இருக்கின்ற காரியங்கள் ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிறவர். ரெண்டு தீமோத்தேயு மூணு பதினாறுல அதுதானே வாசம். படிப்பித்தலுக்கும் புரோஜனமாக இருக்கிறது. வசனங்கள் எனக்கு கற்றுக் கொடுக்கும். அப்போ இன்னைக்கு நான் வாசித்த பகுதியில் என்ன டீச்சிங் ஆண்டவர் வைத்திருக்கிறார்? I should observe, I should grasp it. நான் அதை கண்டுபிடிக்க வேண்டும். டீச்சிங். கடைசியில் என்ன வார்த்தை? Aspects. S. S stands for submission. கற்றுக்கொண்டவைகளுக்கு ஆண்டவரே என்னை சமர்ப்பிக்கிறேன், கீழ்ப்படுகிறேன். வேதத்தை வாசிக்கும் முடித்தி முடிக்கின்ற பொழுது எவைகளையெல்லாம் நான் உணர்ந்து கொண்டோனோ உணர்ந்து கொண்டேனோ, எவைகளையெல்லாம் ஆண்டவர் என்னோடு பேசினாரோ, ஆண்டவரே அவைகளுக்கு நான் ஒத்துக்கொள்ளுகிறேன், அர்ப்பணிக்கிறேன், உம்முடைய கரத்தில் என்னை ஒப்பு கொடுக்கிறேன். சப்மிஷன், ஆஸ்பெக்ட்ஸ், அம்சங்கள். இந்த காரியங்கள் எல்லாம் நாம் காலையிலே வேதத்தை வாசிக்கும் பொழுது நாம் கண்டுபிடிக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் ஒரு பகுதி வாசிக்கின்ற பொழுது இதில் இருக்கிற எல்லா காரியங்களும் இல்லாமல் இருக்கலாம். நான் சொன்ன எல்லாமே about God, sin, promise, example, command, teaching, submission, இதில் ஒன்று ரெண்டு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எவைகளெல்லாம் இருக்கிறதோ அவைகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனசில் உள்ள வச்சுக்கணும். வேதம் தேவனுடைய வார்த்தைகளை தேவனை சந்தித்து விட்டு இந்த உலகத்தை நான் சந்திப்பேன் என்று சொன்னால் அன்றைக்கு எனக்கு ஆசீர்வாதமாய் வெளிச்சமாய் அந்த நாள் இருக்கும். இல்லைன்னா தோல்விதான். குறைந்தது பத்து நிமிடமாவது வேத புத்தகத்தோடு தனியாய் செலவழியுங்கள். மிகுந்த ஆசீர்வாதமாய் இருக்கும். ஒரு கான்ஃபிடன்ஸ், தைரியத்தை கொடுக்கும். தூசி படிந்த வேதாகமம் தூய வாழ்வை தராது. என்ன அர்த்தம் அதுக்கு? ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் பைபிளே தொடலைன்னா அந்த பைபிள் முன்னா எப்படி இருக்கும்? அதை எடுக்கும் பொழுது தூசி தட்டி எடுக்கணும் இல்லையா? Every day I should touch the Bible, every day I should open the Bible, every day I should meditate the Bible. அதான் முக்கியமான ஒரு காரியம். A day without a Bible is a wasted day. வேதாகமம் இல்லாத எந்த நாளும் வீணான நாள். அதான் முக்கியம். இன்னொரு காரியத்தையும் தெரிஞ்சுக்குங்க. பைபிள்லாம் இருக்குதுன்னு சொல்லி அந்த பைபிளை தலாணி கடியில் வச்சுலாம் படுக்காதீங்க. தலாணி கடியில் வச்சு படுத்தா நல்ல தூக்கம் வரும், கெட்ட கனவுலாம் வராது. அது வந்து ஒரு மூட நம்பிக்கை.
பைபிளை நீங்க நம்புறீங்க, நேசிக்கிறீங்க, ஓகே. ஆனால் வேதத்தில் இருக்கிற வார்த்தைகள் நீ இதயத்துக்குள்ளதாய் போனாதான் ஆசீர்வாதம். அது ஒரு மந்திர புத்தகம் அல்ல. தலாணியில வச்சுக்கிட்டு சோத்திரம் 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 அப்படின்னு சொன்னா போயிருமா எல்லாம்? இல்லை, மந்திரம் கிடையாது. I should accept, I should obey, I should believe the word of God. அதான் முக்கியமான ஒரு காரியம். அன்பானவர்களே, இன்னும் நிறைய இருக்குது, வருகின்ற வாரங்களில் நான் சொல்லுகிறேன். நான் ஏன் இதெல்லாம் சொன்னேன் தெரியுமா? நிறைய பேர் பைபிள் ஆவலாக வாங்கியிருக்கீங்க. ஸோ சரியாக நீங்கள் அதை பயன்படுத்த வேண்டும். அதான் முக்கியமான ஒரு காரியம். மறுபடியும் சொல்லுங்க, நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி ஐந்து, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு ஆமென். ஸோ இந்த நம்பிக்கையோடு நான் வாசிக்க வேண்டும். ஒரு தேவ மனிதர் இப்படியாய் சொல்லியிருந்தார், நான் எப்போதெல்லாம் பைபிள் எடுத்து வாசிக்கிறேனோ அப்போ ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவேன். என்ன ஜெபம்? ஆண்டவரே, உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை காணும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். பைபிள் அந்த வசனம் இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? வேதத்திலே அதிசயங்கள் உண்டு. ஸோ இந்த முறைப்படி நீங்கள் வேதத்தை வாசிப்பீர்கள் என்று சொன்னால் வேதத்தை புரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக ஆண்டவர் நம்மோடு பேசுவதை உணர்ந்து கொள்ள முடியும். அதனால் தினமும் வேதத்தை வாசிங்க. அப்கோர்ஸ் உங்களுடைய நேர ஒழுங்கின்படி காலையில் பிஸியாக இருந்தீங்கன்னா மாலையில் ஆண்டவருக்கு நேரம் கொடுங்க, படுக்கிறதுக்கு முன்னாடி நேரம் கொடுங்க. ஆனால் ஒரு நாள் கூட வேதத்தை வாசிக்காமல் இருந்து விடாதீர்கள். அதான் முக்கியமான ஒரு காரியம். நான் ஒரு போன மாதம் ஒரு சம்பவம் சொன்னேன் இல்லையா, George Verwer, no Bible no breakfast. காலை உணவு வேதத்தை வாசிக்காமல் நான் எடுக்க மாட்டேன், வேதத்தை வாசிக்காமல் எனக்கு காலை உணவு கிடையாது. அந்த அளவுக்கு வைராக்கியம். அப்ப ஆண்டவருடைய வார்த்தைகளை நான் வைராக்கியமாய் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவருக்கு நேரம் கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நம்மோடு பேசுவார். ஜெப நேரங்களில் நீங்க ஆண்டவரோடு பேசுறீங்க. வேதத்தை தியானிக்கின்ற நேரங்களில் ஆண்டவர் உங்களோடு பேசுவார். அதனால நீங்க இந்த நாட்களிலேயே இந்த வயதிலேயே தினமும் காலையில வேதத்தை வாசிக்கிறத உங்களுடைய பழக்கமாய் வைத்துக் கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையோடு அதை இணைந்து விட வேண்டும். காலை எந்திரிச்ச உடனே செய்யற மொதல் வேலை வேதத்தை திறப்பது, ஆண்டவரோடு பேசுவது ஆசீர்வாதமாக இருக்கும். கண்களை மூடி ஜெபிக்கலாம்.